ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வெளிவந்த ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணுறவங்களுடைய ஏஜ் லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசு. நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்ட புதிய உத்தரவில் பார்த்தீங்கன்னா இந்த விஓ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பணிக்கான வயது வரம்பை இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி வந்து பொது பிரிவினருக்கு 32 வரம்பாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிசி, எம்பிசி, டிஎன்சி இந்த பிரிவினருக்கு 39 வயதாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதே போல் எஸ்சி, எஸ்டி கைம்பெண்களுக்கு 42 வயதாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த மாற்றம் உடனடியாக அமலுக்கு வந்திருக்கு. ஸோ மேலே வந்து இந்த விஓ போஸ்டிங்கில் யார் நியமிக்கப்படுறாங்களோ அந்த அப்ளை பண்ணுறவருடைய வயது வரம்பை மாவட்ட ஆட்சியர்களாக தவறாமல் பின்பற்ற வேண்டும்ட்டு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு நிறைய பேர் அப்ளை பண்ணலாம், நிறைய பேருக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அடுத்த விஷயம், இந்த ஜிஎஸ்டி குறைப்பினால் ஆவின் பால் பொருட்கள் பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. இதன்படி இது வரைக்கும் 120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட 200 கிராம் பன்னீர் பார்த்தீங்கன்னா இப்போ 110 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. அதே போல் 500 கிராம் பன்னீர் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 275க்கு விற்பனை செய்கிறாங்க. மேலும் வந்து 1 லிட்டர் நெய் விலை பார்த்தீங்கன்னா 690லேருந்து 650ஆக குறைத்திருக்காங்க. இந்த விலை மாற்றம் எல்லாமே இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறத ஆவின் நிறுவனம் தெரிவிக்கிறாங்க. அடுத்த விஷயம், கேஸ் சிலிண்டர் வந்து இலவசமாக கொடுக்க போகிறாங்க. நவராத்திரி விழாவை முன்னிட்டு பிரதமருடைய உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே 25 லட்சம் புதிய இலவச கேஸ் இணைப்புகள் வழங்கப்படும்ட்டு மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சரான ஹர்தீப் சிங் பூரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதனால் மொத்த உஜ்வாலா இணைப்புகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 10 கோடி 60 லட்சம் தாண்டி இருக்கான். ஸோ பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அடுத்த விஷயம், வாட்டர் பாட்டிலோட ப்ரைஸ்லாம் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க இப்போ ஜிஎஸ்டி குறைப்புனால. அதன்படி வந்து இப்போ ரயில் பயணத்தின் அப்போ விற்கப்படக்கூடிய தண்ணீர் பாட்டிலுடைய விலையை வந்து இந்திய ரயில்வே 1 ருபி கம்மி பண்ணியிருக்காங்க. இதே விஷயமா இந்திய ரயில்வே அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விலையை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22 இன்னிலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. 1 லிட்டர் தண்ணீர் பாட்டில் விலை பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 14 ரூபாயாக குறைத்திருக்காங்க. அரை லிட்டர் பாட்டில் விலை பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 9 ரூபாயாக குறைத்திருக்காங்க. இந்த விலை குறைவு பார்த்தீங்கன்னா ரயில்வே கட்டுப்பாட்டில் செயல்படக்கூடிய அனைத்து உணவு மற்றும் பானங்கள் விற்பனை நிலையங்களையும் ரயில்வேகளையும் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.